அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா காணொலியை பாருங்க.
மகா கணம்பூர்த்தி ராஜராஜ சோழன் அவருக்கு 1 2 10 இல்லைங்க, 15 மனைவிகள். 15 மனைவிகள். நான் இப்ப என்ன கேட்கிறேன், இந்த 15 பேர்ல நீ யாருடைய வாரிசு? அது மட்டும் பதில். என்ன மன்னர் பெருமை பேசுற? பாத்தீங்கன்னா எம்பிசி சர்டிபிகேட் கிடைக்கல, நீ என்னத்துக்கு போய் பேசுறீங்க?
இவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு அவங்க மாதிரி ஆளுக்கு, ஏன்னா அவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்க கூடாது. தமிழ்நாட்டுல ஒருத்தர் இருந்தாரு, அவர் தமிழ்நாட்டை மட்டும் ஆண்டுகிட்டு இருந்தாரு. அவர்களுக்கு வந்து மனைவிகள், துணைவிகள், இரவிகள் அப்படின்னு சொல்லி பல பேர் இருந்தாங்க. அப்புறம் பல பிள்ளைகள் பத்தாங்க. அப்புறம் என்னுடைய பிள்ளை இல்லை அது எதுன்னு சொன்னாங்க. இப்ப தமிழ்நாட்டையே ஃபுல்லா விரிஞ்சு வளைஞ்சு சொத்துக்கள் வாங்கி போட்டு இன்னும் எத்தனை தலைமுறைக்கு இருந்து நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. நான் கோடு தான் கொடுத்துருக்கேன், நீங்க கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்சுக்கிறீங்க. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு இருந்த தமிழ்நாட்டை மட்டும் ஆளக்கூடிய ஒருத்தருக்கே 3 நாள் இருக்கும்போது, அதாவது மும்முடி கொண்ட சோழன் 3 மண்டலத்தை வென்றவன், சேர சோழ பாண்டிய மண்டலத்தை வென்றவன், எம்மண்டலமும் கொண்ட சோழன், கடல் கடந்து எம்மண்டலத்தை வென்ற சோழனுக்கு வந்து 15 மனைவிகள் இருந்தா என்ன தப்புன்றே? அவன் பல்லு இருக்கு பக்கோடா சாப்பிட்றேன், அவனால முடியுது, நீ ஏப்பா வருத்தப்படுற? அவன் 15 மனைவி கட்டினானேன்னு. இல்ல ஐயா சேவியரே, சூர்யா சேவியரே, நான் 15 மனைவி கட்டிட்டேன், என்னால என் பிள்ளைகளுக்கு என் மனைவிகள் மேல சாப்பாடு வாங்க முடியல, சோப்பு சீப்பு வாங்க முடியல, நீ ஏதாச்சும் வந்து உதவி பண்ணு சொல்லி உன்ட்ட ஏதாச்சும் வந்து கேட்டாரா? என்னடா உங்களுக்கு என்னடா அப்படி என்னடா வன்மா காழ்ப்புணர்ச்சி? அதுல வந்து 15 மனைவிகள், அந்த 15 மனைவில நீங்க யாருடைய வாரிசு கிடையாது, நாங்க யாருடைய வாரிசு உனக்கு என்னடா? இல்ல அந்த விளக்கு பிடிக்கிற வேலையை நீ ஏன் பாக்குற? ஆமாப்பா நாங்க ராஜராஜ சோழன் வாரிசுகள், யாருடைய மகளா இருந்தா அது வந்து ஒரிஜினல் மனைவியா இருந்தா டூப்ளிகேட் மனைவியா இருந்தா? இன்னைக்கு டூப்ளிகேட் மனைவியுடைய தமிழகத்தை ஆண்டவருடைய டூப்ளிகேட் மனைவியுடைய வாரிசுகள் நாங்கள் தான் வாரிசுன்னு சொல்லும் போது எம்மண்டலம் கொண்ட சோழனுடைய வாரிசுகள் நாங்க சொன்னா என்னப்பா? தமிழ் வாரிசுகள், தமிழ் மண்ணுடைய வாரிசுகள் நாங்க சொல்லிக்கிறோம், உனக்கு என்னடா பிரச்சனை? நீ வந்து வெள்ளைக்காரன் சூழ்நிலைக்கு போட்டு வெள்ளைக்காரனுடைய இதுக்கு பிறந்தவங்க வந்து இங்க வந்து எங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்ன சொல்றது? இதெல்லாம் தமிழையும் பார்த்து டேய் திருந்துங்க. அந்த அதாவது ராஜராஜ சோழனை வந்து கள்ளர் கொண்டாடுறாங்க, வன்னியர் கொண்டாடுறாங்க, தேவேந்திர வேளாளர் கொண்டாடுறாங்க, பறையர் சமூக மக்கள் கொண்டாடுறாங்க, ஆசாரி சமூக மக்கள் கொண்டாடுறாங்க, எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஏன் அவன் ராஜராஜ சோழனை வந்து அசிங்கப்படுத்தும் போது யாருமே கண்டுக்கிறது இல்லை. ராஜராஜ சோழன் வந்து பெருமையை பூரா நான் என்னோட அவனோட வாரிசுகள் நாங்களே அப்படின்னு ஏத்துக்கிறீங்க. அவனுக்கு அவதூறு வரும்போது நீங்க யாருமே எந்த ஒரு எதிர்வினை ஆற்ற மாட்டீங்களே. தொடர்ந்து ராஜராஜ சோழனை வந்து இங்குள்ள தெலுங்கர்கள் வந்து எங்களுடைய மன்னன் அப்படின்னு சொல்லி உஷாராணி அப்படின்ற பெண்மணி வந்து சொல்றாங்க. அப்ப யாரும் எதுவும் தெரிவிக்க மாட்டீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை இப்படி கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீங்க அவங்களுக்கு இவங்க நல்லா பாருங்க, ராஜராஜ சோழர்கள் வாரிசுகளை மனுநீதி சோழன் அவனை பத்தி பேச மாட்டாங்க, கல்லணை கண்ணை கரிகால சோழன் அவனை பத்தி பேச மாட்டாங்க. அந்த ராஜராஜ சோழன் மட்டும் பேசுவாங்க. என்னன்னு தெரியல அவங்களுக்கு, அப்படி ஏதோ ஒரு இதுக்கு. ராஜராஜ சோழன் எவ்வளவோ நல்லா செஞ்சிருக்காரு. நீங்க என்ன சொல்லுவாங்க, இங்க இருந்து நேரம் இங்க சமகாலத்துல நடக்கிற பிரச்சனையை பத்தி பேச மாட்டாங்க. சமகாலத்துல எவ்வளவோ பிரச்சனை நடக்கும், அதெல்லாம் பேச மாட்டாங்க. இங்க பார்ப்பன அடிவரடின்னு ராஜராஜ சோழன் சொல்லுவாங்க. ஆனா இவன் போய் பீகார்ல போய் பிரசாந்த் கிஷோர்ன்ற ஒரு பார்ப்பனரை கூட வந்து தேர்தல் வியூகம் வைப்பாங்க. கேட்டா நாங்கள் பகுத்தறிவு வாரிசுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூலர்னா நீ ஏன்டா போய் பீகார்ல இருந்து ஒரு பார்ப்பனர் கூட்டியாரு அப்படின்னு சொல்லி எவனுமே கேட்க மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், சரி இப்படி எடுத்துக்கிறோமே, ஆண்ட பரம்பரை பேசுவது சரியா தவறா? என்னங்க, நாங்க ஆண்ட பரம்பரை என்பது இறந்த காலம். சரி, நாங்க இருந்தவங்க அப்படி இருந்தவங்களும் ஒரு நட்பாசைக்கு எங்க பெருமையை பேசிக்கிறோம். அதனால ஒண்ணு கிடைக்கப்படல. ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு பெருமைக்கு ஓகே, ஒரு தற்புகழ்ச்சிக்காண்டி பேசணும்னு வச்சுக்கோங்க. இதே தானங்க தமிழ்நாட்டுல முன்னாள் முதலமைச்சரின் மகள், முன்னாள் அமைச்சரின் மகள், முன்னாள் பிரதமரின் மகள் அப்படின்னு சொல்றோம்ல, அது எதுக்கு சொல்ற? இல்ல உங்க ஊர்ல வந்து முன்னாள் காவலருடைய மகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அந்த முன்னாள்ன்ற ஊராட்சி மன்ற தலைவர் எதுக்கு சொல்ற? ஒரு அடையாளத்துக்காண்டி சொல்ற. அது மாதிரிதான் இப்ப நாங்க அடையாளத்துக்காண்டி சொல்றோமே. நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற, ஆண்ட பரம்பரை நீ எதுக்குடா போய் இடஒதுக்கீடு போய் நிக்கிற, எஸ்சி பிசி பிசி எம்பிசி எதுக்கு போய் நிக்கிற அப்படின்னு கேட்கறீல்ல. நான் என்ன சொல்றேன், உன் தைரியம் இருந்தா, திராவிடவாதிகள் தில்லு இருந்தா, ஆண்ட பரம்பரை பெருமை பேசுகிற ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை சொல்லி பாரு. நீ தைரியமான ஆளா இருந்தா சொல்லி பாருங்கடா. தமிழ்நாட்டுல எல்லா ஜாதியும் ஆண்ட பரம்பரை பேச, எந்த ஜாதி பேசல? பறையர் பேசுறாங்க, பள்ளர் பேசுறாங்க, அருந்ததியர் பேசுறாங்க, எல்லாமே பேசுறாங்க. எல்லாருக்குமே பேசுறதுக்கு உரிமை இருக்குங்க. யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதாவது இவங்களோட மனநிலை எப்படின்னா, எனக்கு வரலாறு இல்ல, எனக்கு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அதனால நீயும் பேசாத, எனக்கு கிடைக்காது எவனுக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்ற மனநிலை கொண்டவங்க இவங்களை போன்றவர்கள். அதாவது நீ இந்த சமூகத்துல பிறந்தனாலே நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்ற மனநிலையும், இந்த சமூகத்துல பிறந்தனாலே நீ வந்து ஜாதி வெறியன் அப்படின்ற சொல்ற மனநிலையும் ஒரே மனநிலை தாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். ஜாதி வெறி இருக்குன்னு, நீ ஜாதி வெறி இருக்கவங்க கூட வந்து கல்யாணத்துக்கு சில விஷயங்கள் தான் ஜாதி வெறி பார்ப்பாங்க. இவங்க தான் வந்து சாப்பிடுற தோசை முதற்கொண்டு தோசை போட்ட இப்படி இருந்தா ஜாதி, இப்படி இருந்தா இந்த ஜாதி தோசை, இப்படி இருந்தா இந்த ஜாதி இட்லி அப்படின்னு சொல்லி பாக்குறவங்க இவங்க. இவங்க நம்மளுக்கு சாதி ஒழிப்பு பாடம் எடுக்கிறாங்க. அதாவது இப்ப நான் தமிழக முதலமைச்சர் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை, தொடர்ந்து இப்படி தொடர்ந்து தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல்களை சில செஞ்சுக்கிட்டு வராங்க. நீங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இந்த மக்கள் வந்து உங்களுக்கு இந்த தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். என்ன எதுக்கடி சொல்றேன்னா, ஐயா இதே வந்து நீங்க ஐயா பெரியார் குறித்து இப்ப நீங்க உண்மைன்னு வச்சுக்கிறோமே, உண்மைன்னு வச்சுக்க, இவர் சொல்ற உண்மை, இதே உண்மையான நிகழ்வு தானே பெரியார் அவர்கள் குறித்தும் கலைஞர் அவர்கள் குறித்தும் நம்ம சீதையின் மைந்தர் அவர்கள் வந்து ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த புத்தகத்தை தான் சொன்னாரு. உதாரணமா ரெஃபரன்ஸ் கண்டாரு, அவர் நீங்க கைது பண்ணீங்களே. ஏகலைவன் ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த புத்தகத்தை தானே ரெஃபரன்ஸ் கண்டாரு, அவர் கைது பண்ணீங்களே, எதுக்கு பண்ணீங்க? உண்மையாதானே சொன்னாரு. அம்மா கனிமொழி அவர்கள் குறித்து பேசின உடனே கைது பண்றீங்க, உங்களை பத்தி ட்வீட் போட்டா உடனே கைது பண்றீங்க. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், அங்க தமிழ் மன்னர்கள் வந்தா மட்டும் தக்காளி சட்னியா? இதை மட்டும் பேச விட்டு ரசிக்கிறீங்க. ஒரு பக்கத்து ராஜராஜ சோழனுக்கு மணிமண்டம் கட்ட போறோம், நாங்க ராஜராஜ சோழன் ஆட்சியை கொடுக்குறோம், ராஜராஜ சோழன் ஆட்சியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்க மாறு தட்டிக்கிறீங்க. இங்கிட்டு ஒரு பக்கத்து ராஜராஜ சோழனை இழிவா பேச வைக்கிறீங்க. ஐயா துரைமுருகன், பொதுச் செயலாளர் துரைமுருகன் என்ன சொன்னாரு? ராஜராஜ சோழனாக ஸ்டாலின் செயல்படுகிறார், ராஜேந்திர சோழனாக உதயநிதி ஸ்டாலின் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இன்னைக்கு ராஜராஜ சோழனை தூற்றுற நீங்களாம் வந்து எப்படிங்க? அவங்க வந்து ஒரு கலிசடியான ஆட்சி கொடுத்தவங்க, அவங்க ஆட்சி பொன்னான இல்ல ஆட்சி இல்ல, அது இரண்டாம் கால ஆட்சி, அந்த ஆட்சி எதுக்கு உங்க ஆட்சியோட ஒப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி யாரும் எவனும் பேசல. சூர்யா சேவியர் அப்படின்ற அவர் வந்து இந்த திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஒரு கதை எழுதியிருக்காரு. ஒரே மாசத்துல ஆய்வு பண்ணி உடனே எழுதிட்டார். கட்டுரை எழுதி புஸ்தகம் எழுதி ஆசிரியரா.
பாத்துக்கிறேங்க. யாராச்சும் அந்த தீபத்தூணை எல்லாரும் இந்த தூணுன்னு சொன்னீங்கல்ல, சர்வேக்கள் சொன்னீங்க, எவனாச்சும் நிரூபிக்க முடிஞ்சா? எவனும் இல்லை. லாஸ்ட்ல இப்ப மன்னிப்பு கேட்டு செருப்படி வாங்கினதை, நீதிமன்றத்தில் செருப்படி வாங்கினதே மிச்சம். புழுகு, அந்த புழுகு ஆகாச புழுகு. அதாவது நாங்க வந்துங்க ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறோம், ரைட்டு, பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, பேசி நாங்க உழைச்சி சாப்பிட்றோம், ஓகே. நீங்க சொல்றீங்க இடஒதுக்கீடு எதுக்கு உனக்கு தேவை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. ஆண்ட பரம்பரைக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லுங்க. அப்புறம் வர்றதை பத்தி நம்ம பேசிக்கிறோம், சரிங்களா? தைரியம் இருந்தா சொல்லுங்க. ஆனா இங்க சமகாலத்துல 1008 பிரச்சனை நடக்குதா? பெண்களுக்கு எதிரான பிரச்சனை நடக்குது, இவ்வளவு லட்சம் கோடி பல லட்சம் கோடி கடன் இருக்கு. அதை இந்த சூர்யா சேவியர் பேசுங்க. அதையெல்லாம் விட்டு ஏன் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிடுறீங்க? ஒரு ராஜராஜ சோழன் எங்க பாட்டேன் முப்பாட்டேன் அப்படின்னு கொண்டாடி போட்டு அவனுக்கு அவப்பேர் வரும்போது அல்லது அவனை தூற்றும் போது அப்படி போய் அண்ணாந்து படுத்துக்கிறீங்க. அப்புறம் இவங்களுக்கு யாரு உங்களை தூட்டுறாங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க. இந்த பின்னாடி இதுக்கு பின்னால யார் இருக்கா? இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்கள் பின்னாலாம் யார் இருக்கா? திருமாவளவன் பின்னாடி யார் இருக்கா? ரஞ்சித்துக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த சூர்யா சேவியருக்கு பின்னாடி யார் இருக்கா? இங்க இருக்கக்கூடிய சோகால ஆளும் அரசு தான் இருக்கு. கவனத்துல எடுத்துக்கிட்டு கொஞ்சம் 2026 தேர்தலில் இந்த கோபத்தை பாத்துக்கிறங்க. உங்க மன்னனை, உங்கள் முன்னோரை எப்படிலாம் அசிங்கப்படுத்திருக்காங்க, உங்களை எப்படி அசிங்கப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோபத்தை தேர்தலில் காட்டுங்க, சரிங்களா? என்னோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.